ஓம் ஏவிடர்களிடப்பட்டிருக்கின்றன இப்பிறவி அருட்பேர வாங்கி அங்கே கூவிய மரர்கள் அனைத்தும் உருகி போகுவில் அருகுணத்தாட்கொண்டார் போலும் காவியங்கள் காவிரி மலி யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணித்தன்னே கோவினோடு குமரி வருதீர்த்தம் சூழ்ந்தார் குழந்தைக்கும் எம்
இவரெல்லாம் பலகை போட்டு உட்கார்ந்துருந்தாங்க.
குட்டத்து முகூர்த்தனாரே.
கூத்தனாரே. கலந்து ஒரு யுகம் மறந்தது
அளந்தறியேன் தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன் அளந்தீங்கில உன்னை மறந்தறியேன் உன்னாமம் இன்னாவில் மறந்தறியேன் உளந்தார் தலையில் வழி கொண்டுழல்வாய் உடல் உள்ளூர் சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அரியைக் கெடில வீரட்டானத்துறை அம்மானே.
அப்பனே சிறந்த ஓம்
சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஓம் கடல்களின் அரசேவர் போற்றி, நன்னீர் பெண்கடல் பெருமை போற்றி, நீருக்கு அதிபதி நிறைவை போற்றி, மகர வாகனம் மகிழ்ந்தார் போற்றி, புனிதன் சரையமர் வணிகை போற்றி, கங்கை எனும் நங்காய் போற்றி, சிந்து நதியின் சிறப்பை போற்றி, காவிரி நதியாய் காப்பாய் போற்றி,
துங்காநதி நங்காய் போற்றி, புனிதன் சடைவளர் வனிதை போற்றி, கங்கை என்னும் மங்கை போற்றி, ஆண்பொருணை அரசி போற்றி, தன் பொருணை தாயே போற்றி போற்றி.
வருண பகவானே தாங்கள் இங்கு எழுந்தள்ளீர்கள். இப்புண்ணிய பூசை முழுங்காலத்தும் முழும்புறமும் தூய்மை செய்து அப்புண்ணிய வெள்ளம் நிலை நிறுத்தி அருள் புரிவீர்களாக. போற்றியோம் நம சிவாய். வருண பகவானே உயிர்களும் பயிர்களும் செழித்து வளர தங்கள் திருக்கருணை மழையாக பெய்து அருள் புரிவீர்களாக. போற்றியோ நம சிவாய். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாய் எண்ணத்துகள் நம்மையாளுடையால் எட்டிடையின் மின்னிப் பொழுந்தெம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருவுருவம் என்ன செலவின் அந்தமையாளுடையால் தன்னில் பிரிவிழாய் என்போன் மாணன்பர்க்கு முன்னி அவன் நமக்கு முன் சுரக்கும் என் அருளே என்ன பொழியாய் மலையேலோரெம்பாவாய். பாவமும் பலியும் பற்றிட வேண்டுவீர். ஆவினில் ஐந்து வந்தாடும் அவங்களால் மிகவும் மேவராய் பாவலாளன் தளர்ந்து அருள் செய்யுமே. சொத்துணை வேதியன்
வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நமச்சிவாயவே.
சோதிவானவன் துணை தீரந்தடி பொருந்த தோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் கற்றுணையாவது நமச்சிவாயவே.
பூவினுக்கு அருங்கலம் பொங்குதாமரை ஆவினுக்கு அருங்கலம் மரணஞ்சாடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது நாவினுக்கருங்கலம் நமச்சிவாயவே.
ஆவினுக்கருங்களம் மரணஞ்சாடுதல் கோவினுக்கருங்களம் கோட்டமில்லது நாவினுக்கருங்களம் நமச்சிவாயவே.
நாவினுக்கருங்கலம் நமச்சிவாயவே.
மாற்றுவர்.
சேனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேனினி பிறவாத தன்மை வந்தெய்தினேன்.
திருப்பாதமே பணம் பாவித்தேன் பெற்றலும் பிறவாது பிறவாத வந்தெய்தினேன்.
கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரி பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
தண்ணி இருக்கா?
கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினோ மெய்ப்பொருளாவது
கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது
கைக்கின கழுவுங்க,
நாதன் நாமம்
நாதன் நாமம்
கைக்கின கழுவுங்க.
நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே.
நாதன் நாமம் நமச்சிவாயவே.
நாதன் நாமம் நமச்சிவாயவே.
கண்ணீரணிவார் வினை பகைக்கு பத்திரம் அவர் அஞ்சலுக்குமே. அவங்க எல்லாத்துக்கும் தெளிச்சுட்டு அங்கே விநாயகருக்கு இதுக்கெல்லாம் தெளிச்சுட்டு
இட்டனும் அடியேத்துவாரிகள் திட்டனால் மறந்திட்டனால் கெட்டனால் என்ற நாட்கருதேன் கிளர் புனற்காவிரி வட்டவாசிகை கொண்டடி தொழுதேத்து வாண்டிக் கொடுமுடி நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும்
ஆமாம்.
சொல்லும் நமச்சிவாயவே.
நான் நமச்சிவாயவே. ஓவு நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் வாடை மேல் காவு நாள் இவை என்றலாற்கருதேன் கிளர் புனற்காவிரி பாவு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி வாண்டிக் கொடுமுடி நாவலா உனை நான் மறக்கினும் சொல்லும்
விநாயகருக்கு விநாயகருக்கு சாமிக்கு தெளிச்சுட்டு அங்கே வச்சு.
சொல்லும்
நான் நமச்சிவாயவே.
ஓம் ஆதார சக்தி போற்றியோம், மாமையத்தை போற்றும், மரவிற்கை போற்றும், சின்னையத்தை போற்றும், ஜோகையத்தை போற்றும், தாமரையத்தை போற்றும், அக்னி மண்டலம் போற்றும், சூரிய மண்டலம் போற்றும், சந்திர மண்டலம் போற்றும், பராசக்தி மண்டலம் போற்றி போற்றியோம்.
போற்றி போற்றியோம்.
சிற்றம்பலம் ஓம் பாலையும் பனியும் மங்களம் தெரிவித்த கருக்கையும் தொங்கல் மரவன் அங்கு வச்சடி முக்கண்ணும் தாதைதானும் என்று உணர்த்தவன் மலர்க்கை அங்கு சுவாசமணிந்து வெற்பயிர் தாரணங்கண்ணை என்று உணர்த்தி எங்களை முழுவதும் துணைத்தருள் பட்டு விநாயகன் சேவடி பண்பா விநாயகப் பெருமானை எழுந்தல்க எந்தல்க நெல்லுந்தல்க இடையீடு முக்கோர் ஒளிகத்தல் எந்திசை காத்தல்க திருச்சிட்டு வளைத்தல்க சிவசக்தியுடைய என்ற மீன் பெரியன்றல் சோழக்குரியன்ற தாமரைக்குரியன்ற பசும் பால்மடிக்கின்ற அரசலை குறிகின்ற வணக்கக்குறிகன்றல் இறைவோம். கல்க கபத்துவாய் உங்களுக்கு ஒற்றுமையை கொண்டு விழுந்தல்க பெரும்புலத்தாலை மூன்று வித்தரிக்கப்பட்டதாகி அரும்புடு மலர்கள் தூவி அங்கு வைத்தரிச்சனை செய்து விரும்பு நல்லார்க்கு நல் விளக்கு தூபம் விதி நாளொரு அருளார்க்கு மருந்து போல் மிக கடவுள் வீரத்தனாவோம். கழுத்து கலந்ததோ காதற் பசியோடு காவிரியாய் குளித்து தொழுவினும் என்ற கத்தரை கோவில் சென்றெந்தளித்து சுவையமது அமர்கள் போல் இருக்க அளித்து பெண்கள் ஐயா அடித்தளமே ஓம் பாலந்தளித்து எறும்பாகும் தரித்து நோய் நான்கும் கலந்து நான் உனக்கு சேர்வே கோலம் செய்கின்ற கருணப்பு முனிவே தங்கக்கமலம் ஒன்று நீ எனக்கு தாவோம். ஒப்பனைய சிறந்த சோதி கருணையே
கருணையே உருவமாகி அற்புதக் கோலம் மீறி அருமறை திறத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று ஒப்புடன் நடம் செய்கின்ற உங்களல் போற்றி போற்றி.
வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று ஒப்புடன் நடம் செய்கின்ற பொங்கலல் போற்றி போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். நடராஜ் சாமிகிட்ட தொட்டு வாங்கிட்டு வா வா அப்படி எல்லாத்தையும் தொட்டு வாங்கிட்டு வா. சிவா திருச்சிற்றம்பலம். எல்லா உலகுக்கும் எல்லா அண்டங்களுக்கும் எல்லா புவனங்களுக்கும் தாயும் தந்தையுமாய் விளங்குகின்ற அம்மையப்பரது திருவருளால் சூரிய குடும்பத்தில் இயங்குகின்ற பூமியில் பாரத நாட்டில் நாகலந்தீவில் திருப்பூர் மாவட்டம் அணைப்புதூரிலே அழகாபுரியிலே பேராயிரம் கொண்ட இடத்திலே அருள் தரும் திருமுருகநாத சாமியாக திரு அருள் தரும் திருமுருகநாத சாமி திருமடத்தில் சுந்தரராஜ சாமி அடிகளாரின் திருமடத்தில் அவர்களுடைய தலைமையில் இன்று தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் வரும் பொருட்டாக வழிபாடு செய்யும் பொருட்டாக பெருமானை வழிபாடு செய்ய திருவருளும் குருவருளும் கூடியுள்ளது. பெருமானை வழிபாட்டில் கலந்து கொண்டோர் திருமணத்து அன்பர்கள், இப்பகுதி வாழ் மக்கள், அவர் உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாத்தையும் தொட்டு எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் கொடுத்துள்ள மூத்த பிள்ளையாரை மனம் மொழி மெய்களால் வேண்டி வழிபாடு செய்கிறோம். ஓம் சிவபரஞ்சுடரின் செய்யாய் போற்றி, சிவகாமித்தாய்தன் செல்வா போற்றி, சிவகணங்களுக்கு தலைவா போற்றி, சித்தி புத்திகள் மணாலா போற்றி, விருதினை பொருளும் இலங்கவை போற்றி, ஐவகை நிலனும் அமர்ந்தாய் போற்றி, புத்தியில் பொருள் புலப்படுத்துவாய் போற்றி, மனத்தகத்துதித்த மணியே போற்றி, அரச மணல் நிழல் அமர்ந்தாய் போற்றி, ஆணை மாமுகத்தன்கிறா போற்றி, அங்குசம் ஏந்துகை அரசே போற்றி, சந்தனம் சார்ந்த மார்பா போற்றி, கங்கை மகவானாய் போற்றி, சிவஞானம் தருமொழியே போற்றி, எல்லா வளங்கும் ஈவாய் போற்றி போற்றி. மூத்த பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓது நாவ அந்த நாளும் அடிபரவ மங்கள் மைந்தவள் மாடவீதி மருகனில் அறிய மைந்தன் சொல்லாய் செங்கையல்லார் புனல் செல்வம் மல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள் தங்குள் விலங்கெறி ஏந்தியாடும் கணபதி ஈச்சரம் தாமுரவே.
உன்னவ அடிபரவ மைந்தவள் மாட வீதி மைந்த நீராவிய மைந்த சொல்லாய் இயலார் புனல் தோன்றும் சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள் இளங்கேறி ஏந்தியாடும் கணபதி சிரம் காமுறவே.
சிவா திருச்சிற்றம்பலம். மூத்த பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
என்றும் இன்பம் பல்கும் காதலித்துள்ளம் அருளாரடியார் புகழ் நிலவி உலகெல்லாம்.
ஒன்று காதலி துள்ளமும் ஓங்கிட அறவரும் நின்றதெங்கும் நிலவி உலகலாம்.
சிவா திருச்சிற்றம்பலம். விரித்தவள் விரித்தவள்
விரித்தவள் கதிர்கள் சூளம் விரிவடு தமருகங்கங்கை தரித்ததோர் கால கோல பைரவனாகி வேளமுறித்து உமை அஞ்சக் கண்டோன் திருமணிவாய் வெல்ல சிரித்த அருள் செய்தார் சேரைச் சென்னரிச் செல்வனாரே.
ஓம் உக்கிரகால பைரவ பெருமானை எழுந்தல்க எழுந்தல்க நேனந்தல்க ஏறு முப்பெருளிகத்தல்க திசை காத்தல்க திருச்சிற்று வளைத்தல்க சிவசக்தி ஒரு என்ற மீன் குறியந்தல்க சோழக்குரியல்ல தாமரை குறியன்ற பசும்பால் மறிக்குரிய அரசலை குறியந்தல்க வணக்க குறிகின்றல்கவே. ஓம் திருவடி நீரத்துக கபச்சுவாய் ஒன்றத்துல உச்சி நீர் கொண்டு குவிந்தல்கவே. ஓம் மாறி வந்து என்னை மயக்கிடும் மஞ்சப்புலன் எங்கும் வழியடைத்தமுதே கூறி நின்ற நூல் எழில் பரஞ்சது உள்ளவாக அமர்ந்துள்ளாய். தெருளின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனை ஈரில்லா பதங்கள் யாவையும் கிடந்த இன்பமே என்னுடைய அன்பே பெருமானே எழுந்தல்க எந்தல்க நேனந்தல்க ஏறு முப்பெருள் கட்டுக எந்த செய்காத்தல்க திருச்சிற்று வளைத்தல்க சிவசக்தி ஒரு எந்த மீன் குறியந்தல்க சோழக்குரியந்த தாமரை குறியந்தல்க பசும்பால் மடி குறியந்தல்க சுகத்துவாய் ஒன்றத்தில் லட்சுமியும் கொண்டு திருமலர்களே ஓம் பெரும்பிளத்தாரை நீர் பத்தராகி கரும்பொரு மலர்கள் தூவி ஆங்கு வைத்தரித்த நின் உரும்பி நல்லார்க்கும் உருவி விளக்கி தெய்வம் உயிராய்
கரும்பினுள் கட்டி போல்வார் கடவூரன் வீரட்டானாரே.
கோவில் உன்னுடம்பாளும்
மலர்தானார்க்கு வாய் கோபுரவாசல் வெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே.
படைத்து காதத்த கூறு காதில்வாய் கைப்பூ தொழுதும் நின்ற பத்தரை கோவில் செஞ்செழுத்தி சுவையமுறை சமர்கள் துளிர்ப்ப அளித்த பெருஞ்செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளவு ஓம் கற்பனை பிறந்த
தன்னையே உருவமாகி அற்புதக் கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவி யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஈசனடி போற்றி
எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி,
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சித்தம்பலம் எத்தமரக்கேன் எழுமைக்கும் என்பருமானே புற்றாயன உணர்ந்துள்குகின்றேன் மனத்துள் உன்னையே புற்றடரவா புட்புலியூர் அவிநாசியே
பற்றாக வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே.
சிவத்து ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
சம்பளம் பாகம் வென்றுவானாய் போற்றி.
உழைக்கும் சூரன் வந்த
அவளும் தானும் உடனே காண்க. மாகி அளவிலாளவுமாய் ஜோதியாய் சுடருமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியா ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.
கனகதிரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மன்னா போற்றி.
கண்ணாரமுதக் கடலே போற்றி.
சித்தம்பலம் நானேயோ தவம் செய்தேன்
சிவாய நம எனப் பெற்றேன். ஏனாய்
இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான்
தானே வந்தெனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான்.
ஊனார் உயிர் வாழ்க்கை பொறுத்தன்றே வெறுத்திடவே.
தந்ததே ஒன்றன்னை
கொண்டது என் தன்னை சங்கரார்களோ சதுரர் அந்தமன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென்பாள்.
சிந்தையே
சிந்தையே கோயில் கொண்டான் திருப்பெருந்துறை ஈசா எந்தையே ஈசா உடலிடம் கொண்டான்
யானை தற்குலனோர் கைமாறே.
சிவார்த்த சித்தம்பலம்.
போற்றி. ஓம் இந்திரனே வந்த மந்திரிக, ஓம் அக்னியே வந்த மந்திரிக, ஓம் கூற்றுவனே வந்த மந்திரிக, ஓம் நெருங்கி வந்த மந்திரிக, ஓம் வர்ணன் வந்த மந்திரிக, ஓம் வாயு வந்த மந்திரிக, ஓம் குபேரன் வந்த மந்திரிக, ஓம் ஈசானன் வந்த மந்திரிக, ஓம் திருமால் வந்த மந்திரிக, ஓம் நான்முகன் வந்த மந்திரிகவே. ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் மாமையிற்கை போற்றி, ஓம் அரவேற்கை போற்றி, ஓம் சின்ன இயற்கை போற்றி, ஓம் யம போற்றி, ஓம் தாமரை இயற்கை போற்றி, ஓம் அக்னி மண்டம் போற்றி, சூரிய மண்டம் போற்றி, சந்திர மண்டம் போற்றி, பராசக்தி மண்டலம் பொற்றி போற்றியோம். சிவ திருச்சிற்றம்பலம். ஓம் சிவ திருச்சிற்றம்பலம். கவாய் கனகதல்லே போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. நீரணி பவள குன்றமே நின்ற நெற்றிக்கண்ணுடையதோர் நெருப்பே, வேரணி புவன கோபமே யோக வெள்ளமே மேருவில் வீரா, ஆரணி சதயமார்ப்பத குத்தாம்பம் செய்யம்பலத்தரசை ஏரணி கொடியம் ஈசனே உனை தொண்டனே நிசை மாரிசிய பெருமானே அதந்தல்க இருந்தல்க நேனுந்தல்க இடையிடுகல்க முப்பேரொளி கற்றில்க திசை காத்தல்க
திருச்சுற்றுவனை திரள்க சிவசக்தி குறி கண்டருள்க மீன் குறி கண்டருள்க மூவிடச் சோழக்குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் பால்மறி குறி கண்டருள்க ஓம் வணக்க குறி கண்டருள்கவே.
ஓம் பாரடை ஐந்தாய்
பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை ஒன்றாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அருட்கணில் சோதி அமைத்தனன் போற்றி, திருத்தகு மதியின் திண்மை செய்தனன் போற்றி, சோதியாய்த் தோன்றும் உருவமே போற்றி போற்றி.
நிலா பகலோன் புலனாய மைந்தனோடும் என் வகையாய் புணர்ந்து நின்றான் உலகேழன திசை பத்தன தாம் ஒருமணியே பலவாகி நின்றவா உள்நோக்கம் மாறாமோ சிவாத்த சிற்றம்பலம். ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை
இந்தி நிலம்பெறை போலும் ஈற்றனை நந்தி முகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
வருக வருக. ஓம் திருப்பதி நீரத்தில் தொகுத்து வருவத்தில் உச்சி நீர் கொண்டு குளிர்ந்தல்கவே. ஓம் தேவர்க்கடையோர் யாவையும் தீர்த்தமை தேவா பொற்றி மூவருக்கு ரசரித்த மோமை நற்பொருளை பொற்றி சேவடிக்கரிமையாக சிறியந்தம்மை காப்பா மேவிய புகழ் படைத்த விக்னராசா போற்றி போற்றி. பொன்னே வருக, பொன்னரஞ்சான் புட்ட வருக, சிறு சதங்கை பூண வருக, மணிப்பதக்கம் பூண வருக, கவர்ந்தோடி முன்னே வருக, செவிலியர்கள் முகத்தோடு அணித்து சீராட்டி முத்தமிடற்கு வருக, எதிர்கண் மழலை சொல்ல வருக, தண்ணீரில்லா நூதலெரிக்க வருக, விழியன்மை சாத்த வருக, தேவர்தோளும் அன்னே வருக, மாமாலின் மருகா வருக வருகவே, வளம் சேர் பழனி சிவகிரிவார் வடிவேல் முருகா வருக வருகவே. ஓம் திருப்படி நீரத்தில் கொபத்துவாக உச்சி நீர் கொண்டு குளிர்ந்தல்கவே. ஓம் சண்முக கடவுள் போற்றி, சரவணத்தில் உதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தங்கிய தோலா போற்றி, மின்வதனவல்லி வேலவா போற்றி போற்றி.
சிவாத்த சிற்றம்பலம் ஓம் பூத்தவளே பூணம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே விண் கறந்தவளே கரிகண்டனுக்கென்று மூத்தவளே என்று மூவாம் ஊந்தற்கிளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே அம்மையே வருக வருக ஓம் திருவடி நீரக்கல்க கொபத்துவாய் ஒன்றுக்குள்ள உச்சி நீர் கொண்டு குளிர்ந்தல்கவே. ஓம் பரந்தெழுந்த சமன்முலா பரசமை இருள் நீங்க சிறந்தெழுவு சைவ நெறி திருநீற்றின் ஒளி விளங்க அந்த இடாமது செய்ய திருமுளைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரி பொங்கலல் போற்றி போற்றி. சிவ திருச்சிற்றம்பலம். ஓம் விரித்தவள் கதிர்கொள் சூளம் வடிபடே தமருகம் கை தரித்ததோர் கோலகால பைரவனாகி உமையஞ்சக் கண்டு வேளம் விரித்தருள் மெல்லணிவாய் வில்லச் சிரித்தருள் செய்தார் சேக்கை சென்னடி செல்வனாரே. கோலகால பைரவ பெருமானே வருக வருவோம். திருவடி நீரற்றுக துவைத்தவாய் கொண்டு உச்சி நீர் கொண்டு குளிர்ந்தல்கவே. சிவத்து சிற்றம்பலமும் மண்ணின் மீசையாகி நின்றாய் போற்றி.
அத்தை நின்றாய் இறைவா போற்றி.
விண்ணும் மேலவர்க்கும்
நிலனும் தீயானாய் போற்றி. மேலாகி நின்றாய் போற்றி.
கண்ணின்
மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை
மலையானே போற்றி போற்றி.
சிற்றம்பலம். சீத
கலவ செந்தாமரையும் பாத சிலம்பும் பல இசை பாட
பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகரிப்ப
பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேல முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குசபாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலகு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதங்கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே.
முப்புலமுளரும்
மூசிகவாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவளையந்தன்னில்
திருவடி வைத்து
திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தென கோடாயுதத்தால் கொடுவினை களைந்து உவட்டா உபதேசம் புகட்டியின் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணையின் இனிதென கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருகடில் தளமொரு நான்கும் தந்தென மலமொரு மூன்றின் மயக்க மறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி
கருளி கடிந்து கருளி ஆராதாரத்து
அங்குச நிலையும்
நிறுத்தி பேச்சுரையறுத்து இடைவிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டியதோனின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசைவை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தில் மூன்றெழு கடலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும்
ஆதித்த நியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி
சண்முக தூளமும் சதுர்முக சோக்கமும் என் முகமாக இனிதென கருளி புரியட்டகாயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி
கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி
என்னை அறிவித்து எனக்கு முன்னை வினையின் முதலை களைந்தே வாக்கு
அருள் செய்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கி என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டிற்கொன்றிடமென்ன அருள் தரும் ஆனந்தம் அளித்து என் செவியில்
எல்லையில்லா
ஆனந்தம் அளித்து அல்லல்களே அருள் வழிகாட்டி
சத்தத்தினுள்ளே
சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி
அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே
காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி தொண்டர் குலாத்துடன் கூட்டி
கூடுமை அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தின் நிலை அறிவித்து
தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக
விநாயகா விரைகளல் சரணே சரணே சரணே.
திருச்சிற்றம்பலம் மூத்த பிள்ளையார் திருவடிகள்
போற்றி போற்றி.
சிவ திருச்சிற்றம்பலம் நெஞ்சக்கனகல்
கல்லும் நிகழ்ந்துருக தஞ்சத்தடி முகனுக்கியல் சேர்
செஞ்சை மாலை சிறந்திடவே
பஞ்சக்கரை யானை வரம் வடிவாம் ஆடும் பரிவேலணி சேவலனப்பாடும்
பணியே பணியாயருள்வார் தேடும் கயமா முகனை சாடும் தனியானை சகோதரணி.
உல்லாச நிராகுலயோகவித சல்லாப வினோத முனியலையோ எல்லாமறையன்ன இளந்த சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ உணவாரம்
கனல் மாருதமோ ஞானோதயமோ நவினான் மறையோ
யானே மனமே எனையாண்ட தானே பொருளாவது
சண்முகனே. மலைபட்ட கை மாதொடு மக்களெழும் தலைவட்டளி எத்தகு மோதகு மோகிலை வெட்டழகு சூரமும் கிரியின் தொலைபட்டுரு தொடு வேலவனே. மகமாயிகளைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மயந்தையர் என்றேறும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியாமனதோ சிலை மீதுணதால் அணியார் அரவிந்த மரும்புமதோ பணியாயன வள்ளி வதம் பணியும் தனியாத மோகதயாபரணே. கெடுவாய் மனநே கதிவாய் கரை கரவாதிடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
உருவாய் அருளாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய்
வருவாய் மனைராய் மணியாய் ஒளியாய் வருவாய் உயிராய் கருவாய் விதியாய் கருவாய்
வாய் வருவாய்
உருவாய் வருவாய்
வருவாய் அருள்வாய் குகனே.
அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு,
ரோ
அரோகரா அரோகரா
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு
அரோகரா.
அரோகரா.
அரகர அரகர அரோகரா. சிவ திருச்சிற்றம்பலம்.
ஓம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்தில்லை சிற்றம்பலமேய
கற்றங்கெரியோம்பி செற்றார் வாழ்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவின் திங்கள் முதல்வன்
ராவெந்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே.
நின்றாரை
பரப்பை படுத்தெங்கும் பசுவேட்டெரியோம்பும் சிறப்பர் வாழ்தில்லை சிற்றம்பலமேய பிறப்பில் பெருமானை பிந்தார் சடையானை மரப்பீலாங்கண்டீர் மையல் தீர்வாரே.
சிறப்பர் வாழ்தில்லை மரப்பேலாங்கண்டி மையா
மையாரொங்கன்னார் மாட நெடுவீதி கையால் பந்தோச்சும் களி சூழ்தில்லையுள் பொய்யா மறையாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலந்தானே.
மா பொய்யா நிறைவன் கொடி மாடே நெற்றி
கொடிமாட நெற்றி நேர் தீண்ட பிறை வந்திரைதாக்கும் பேரம்பளந்தில்லை சிறை வண்டரையோவா சிற்றம்பலமேய இறைவன் கடலேத்தும் இன்பம் இன்பமே.
சிற்றம்பலமே இறைவன் கடலேத்தும் இன்பமே செல்வ
செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே. வருமாந்தளிர்மேனி மாதோர் பாகமா திருமாந்தில்லையுள் சிற்றம்பலமேய கருமானுரியாடை கரை சேர்கண்டத்தெம் பெருமான்கள் வேணா உன் உள்ளமே.
கருமானுரியாடை பெருமான் கடலல்லார் பேணாதுள்ளமே.
அலையார் புனல் சூடி ஆக தொருபாகம் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த சிலையாலே இலைதான் சிற்றம் வளந்தன்னை தலையால் வணங்குவார் தலையானார்களே.
கூர்வா
கூர்வால் அரக்கன்றன் வழியை குறைவித்து சீராலே மல்கு
சிற்றம்பலமேய நீரார் சடையா
சடையானை நித்தலே தூவார் தீரா நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே.
சின்னம். வால்யூம் கம்மி பண்ணி
கோணாங்கணையானும் குளிர்தாமரையானும் காணார்களேத்த கனலாயோங்கினான் தேனார் வாழ்ந்தில்லை சிற்றம்பலமேத்த மானா நோயெல்லாம் வாழாமாயுமே. பட்டை துவராடை படிமங்கொண்டாடும் முட்டை கட்டூரை மொழிவ கேளாதே சிட்டர் வாழ்தில்லை சிற்றம்பலமேய நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே.
நட்ட பெருமானை
ஞால துயர்காளி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலமேய சூழப்படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தாற்பாட வல்லார் நல்லாரே.
இலை கிழிச்சு அதில் தக்காளி, அந்த தக்காளி தக்காளி
சூழப்படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தாற்பாட வல்லார் நல்லாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் தென்னாடுடைய சிவனே
இது சிவனே போற்றி, நாட்டவர்க்கு மறைவா போற்றி போற்றி.
இறைவா போற்றி.
பெருநாய் தீயாகி நீருமாகி யமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய்.
யமானாய் எரியும் காற்றுமாகி ஐய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி
ஆனா ஒரு இலை கிண்டி கட் பண்ணி ரெண்டு ரெண்டு தக்காளி தவிர ரெண்டு இலை
லிங்கங்கள்.
இலை வச்சு மூடி கொடு. ஓம் பெருநாய் தீயாகி நீருமாகி யமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அத்த மூர்த்தியாகி பெருநலமும் துக்கமும் பெண்ணுமானும் பிறர் உருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்முன் சடையடிகள் நின்றவாறே. மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாக இலையில வச்சு பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி.